அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலையில் ஏற்படக்கூடிய அடுத்தடுத்த அதிரடியான மாற்றத்தின் காரணமாக 12 ராசிகளை ஒன்றான சிம்ம ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி நடைபெற்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பல்வேறு வகைகளில் தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. சில ராசிக்கு அது அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு விதத்தில் சாதகமாகவும் மற்றொரு விதத்தில் சாதகமற்ற நிலையிலையும் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான நிலைகள் இருக்க பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காத ஒரு காலகட்டமாகவே இந்த காலம் தங்களுக்கு அமையவிருக்கிறதுங்க. அதே மாதிரி பல்வேறு வகையில் பார்க்கும்போது உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. ஆலய தரிசனம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கோயில் திருப்பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு அமையும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறைத்தலங்களை சென்று தரிசிப்பதற்கும் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்குமான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் தங்களுக்கு ஆர்வம் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா ஆரோக்கிய விஷயம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியமாகட்டும் மன ஆரோக்கியமாகட்டும் ரெண்டுத்துலேயும் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியம். அப்போ தான் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் உங்களால் ஒரு நிலைப்பாடோடு உங்களால் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சமாளித்து வெளிவர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மனதை அமைதியாக வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. முன்கோபப்படுவதை இந்த நேரத்தில் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் சில நேரங்களில் அது தங்களுக்கு பிரச்சனைகளையும் வந்து ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஒரு புறம் நன்மை அப்படின்னு இருந்தாலும் மற்றொரு புறம் பார்க்கும்போது ஏதேனும் ஒரு தொல்லை இல்லை ஒவ்வொரு விஷயத்துலையும் சின்ன சின்ன சிக்கல்கள் இது மாதிரி நிறைய எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியதாக இருக்கும். எல்லா விஷயத்துலையும் அவசர முடிவு எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஒருத்தர் இல்லாமல் 4 பேர்கிட்ட ஒவ்வொரு விஷயத்திற்கான பலன்கள் என்னவா இருக்கும், அதை செஞ்சால் என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் இருக்கும் அப்படின்னு ஆலோசனை பண்ணுங்க. ஒரு முறைக்கு 1000 முறை கூட நீங்கள் யோசிக்கலாம். யோசித்து ஒரு நிதானமாக ஒரு முடிவை ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நன்மை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு கண்டிப்பாக நற்பலனை ஏற்படுத்துவது அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய மன ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பயணங்கள் அப்படின்றது வந்து பயனற்றதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால பயணங்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மாமியார் மருமகள் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க, அது கொஞ்சம் பிரச்சனையில தான் முடியும். அதனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலத்துல உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்க பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி கூடுதல் உழைப்பை நீங்கள் முதலீடாக போட வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதில் சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. உறவுகளோடு சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேச வேண்டாம், பொய் பேசவும் வேண்டாம். கொஞ்சம் நேர்மையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா குடும்ப பிரச்சனைகளை சரி கட்டிடலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு இருக்குங்க. ஆரோக்கிய விஷயத்திலையுமே கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய யுக்திகளை நீங்க கையாளுவீங்க. அதே மாதிரி வேலைகளை எல்லாம் சரியான நேரத்திற்கு முடிக்க அயராது உழைக்கவும் செய்வீங்க. இந்த காலம் முழுவதும் கொஞ்சம் ஓட்டம் நிறைஞ்சதாக தாங்க இருக்கும். ஒரு வேலையை முடிச்சதும் அடுத்த வேலை வந்து நிற்கும். அந்த வேலையை முடிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு அடுத்த 10 வேலை வரிசை கட்டி நிற்கும். கொஞ்சம் ப்ரெஷர், கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் வேலை பளு இப்படியெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால் வந்து கொஞ்சம் திட்டமிடலோடு உங்களுடைய பணிகளில் வேலைகளில் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளையுமே தாங்கக்கூடிய சக்தியை அந்த கடவுள் தங்களுக்கு கொடுத்திருப்பான். அதனால் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் கவலைப்படவே வேண்டாங்க. சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தலை தூக்கத்தான் செய்யும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத நன்றாக புரிய வைக்குங்க.
எல்லா விஷயத்தையுமே நன்கு அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர பாருங்க. இல்லற வாழ்க்கையில ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்து நடக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டு கொள்ளக்கூடாது. பிரச்சனைகள் சுமூகமாக முடியணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும், பொறுமையை கையாளணும், நிதானமா எல்லா பிரச்சனையையும் முடிக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சுமூகமாக முடிக்கிறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இப்போ மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலையும் வராது அப்படின்னு நான் சொல்லணும். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, தொழிலையும் சரி, இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் எளிமையாக தீர்த்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படவும் ஆரம்பிக்கும். பெருசாக பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அதை நினச்சி நீங்கள் கவலையோ பயமோ நீங்கள் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் உத்தியோகம் அப்படின்னு வரும்போது மேல அதிகாரிகளை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. எதிரிகளை குறைத்து எக்காரணத்தை கொண்டும் எடை போட வேண்டாம். நன்மைகள் நடந்தாலும் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் முழுமையாக நம்ப வேண்டாம். திருமண வாழ்க்கை கொஞ்சம் இனிமையாகவும் இருக்கலாம். காதல் கைகூடவும் ஆரம்பிக்கும். திருமணம் வரைக்கும் காதல் செல்லவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டு வச்சிருந்த வேலைகளை கையில எடுத்தா நிச்சயம் தங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. புதிய வேலை தேடி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர காத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய வேலையை விட்டு வேறு ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், வேலை சம்பந்தப்பட்ட ஏதாவது தேர்வு எழுத வேண்டும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா முயற்சி பண்ணலாம். அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி கடந்த காலத்துல நீங்க பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும், அதை விட குறிப்பா சொல்லணும்னா அவமானங்களுக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இந்த காலம் தங்களுக்கு அமைய பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு அந்த வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் வழங்குங்க. உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்தினார்களோ அவர்களை நீங்க அவமானப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதி வளர்ந்து நிற்கும், திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு ஏற்ற காலநிலையும் சூழ்நிலையும் தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களை அவமானப்படுத்தியவங்க, உங்களை காயப்படுத்தியவங்க, உங்களை நிறைய விஷயங்களை ஏமாற்றியவர்கள், அவர்கள் முன்னாடிலாம் நீங்கள் தலை நிமிர்ந்து அவங்க தலை குனிந்து நடக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் அமையப்பெறும் சொல்லலாம். காலநிலை சூழ்நிலையும் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கண்டிப்பாக தரும். அதில் எந்த வித ஐயப்பாடும் கிடையாது, எந்த வித சந்தேகமும் கிடையாது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை நீண்ட நாள் வசூல் ஆகாமல் இருந்த கடன் உங்களுக்கு வசூல் ஆக்கிடுங்க. சொத்து பத்தில் இருந்த பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. மேனேஜர், முதலாளியுடன் பணிபுரிபவர், நெருங்கிய நண்பர் அப்படின்னு எல்லார்கிட்டேயும் வந்து மனதில் பட்டதை அப்படியே வெளிப்படையாக பேச வேண்டாம். இந்த காலத்தில் அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவும் வந்து நிற்கலாம். சில இடங்களில் உண்மையை சொல்லாமல் நடித்தா மட்டுமே வாழ்க்கையை நடத்த முடியும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில நேரங்களில் நிதி நிலைமையில் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அளவுக்கு அதிகமான செலவு தங்களுடைய பிரச்சனையில் இழுத்து கொண்டு போய் நிறுத்தும். அதனால் செலவை வந்து நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி செலவை கட்டுப்படுத்துறது தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுதான் உங்களுக்கான ஒரே வழி அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மாணவர்கள் படிப்பில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். தேவையற்ற நண்பர்களிடமிருந்து ஒதுங்கிருங்க. வேலை செய்கிறவங்க தங்களுடைய நேரத்தை அனாவசியமாக செலவழிக்க கூடாது. குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள குறிப்பிட்ட வேலையை முடிக்க வேண்டும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அலட்சிய போக்கோடு இருந்தால் பிரச்சனைகள் வரும். ஆக மொத்தம் இந்த காலம் நீங்கள் நினச்சபடி எதுவும் நடக்காது. நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஏற்ப தங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியது தான் ஒரே வழி அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கேற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம் அப்படின்னா உங்களை அவமானப்படுத்தியவங்க, உங்களை துயரத்தில் ஆழ்த்தியவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்டுவதோடு அவர்களை அவமானப்படுத்துவதற்கு உண்டான காலநிலையும் சூழ்நிலையும் தங்களுக்கு அந்த கிரகங்கள் அமைத்து தருவது அப்படிங்கிறது தான் சொல்லணும்.